Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டது. நீ வேண்டின வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்டது. நீ ஏங்கி தவித்து கொண்டு இருந்த அன்பு இப்பொழுது உனக்கு அதீத அன்பாக கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரும் உன் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. என் துணை என்னோடு சேர்ந்து விடுவார் என்ற உன் ஆழ் மனதில் இருக்கும் நம்பிக்கை இப்பொழுது நிறைவாகிவிட்டது. என் துணையின் மனதில் என் மேல் பாசம் வரும் என்று நீ தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? இப்பொழுது அந்த தவிப்புக்கு காரணம் கிடைத்து விட்டது. உன் துணையின் மனதில் அதிக பாசம் வந்துவிட்டது. அவரையும் அறியாமல் உன்னை நினைத்து அவர் கண்களில் கண்ணீர் வந்துவிட்டது. அருகில் இருந்து பாசம் காட்டினால் மட்டுமே அது அன்பு ஆகாது. எத்தனை தூர தொலைவில் இருந்தாலும் ஒருவரின் எண்ணம் ஒருவர் மேல் இருந்து அதிக அன்பு இருந்தாலே அந்த நேசிப்பு உண்மையானது. அந்த அன்புக்கு விலையே கிடையாது. உங்கள் வாழ்வில் பிரிவு வந்திருந்தாலும் அவர் மேல் உனக்கும் உன்மேல் அவருக்கும் அந்த அன்பு ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு தானே இருக்கிறது. அந்த அன்புதான் அதிக அன்பாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. உன் துணையால் இனி ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு பிரிய முடியாமல் உன்னை காண ஓடோடி வரப்போகிறார். நீ ஒவ்வொரு முறையும் என்னிடம் கதறி அழும்பொழுது உன் சாயப்பா உன்னிடம் சொன்னது ஒன்றே ஒன்று தான். உன் துணை உன்னிடம் வந்தே தீர்வார். உனக்கானதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது குழந்தையே என்று உன் சாயப்பா நான் சொல்லிக்கொண்டு தானே இருந்தேன். உன் துணையால் உன்னை விட்டு எங்கும் செல்லவே முடியாது என்று. எத்தனை நாட்கள் எத்தனை காலங்கள் உன்னை விட்டு போனாலும் என்றாவது ஒரு நாள் உன்னை தேடி வந்து தீர வேண்டும். இதுதான் அவர் விதியும் கூட. நீயும் உன் துணையும் பிரிந்து இருந்த காலத்தில் சற்று நீ யோசித்துப்பார். ஒரு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் உன் துணையை உன்னால் நினைக்காமல் இருந்துவிட முடியுமா? சற்று யோசித்துப்பார். அதே போலத்தான் அவரும் அனுதினமும் உன் நினைவு அவர் மனதில் வராமல் போகவில்லை. உனக்கும் உன் துணைக்கும் இந்த கடவுள், இது கடவுள் போட்ட பந்தம். இது மனிதரால் அவ்வளவு சீக்கிரமாக பிரித்திட முடியாது.
உங்களுக்குள் ஏதோ ஒரு மனஸ்தாபம் வந்தாலும் அதை காலம் சரி செய்து உன்னையும் உன் துணையையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து நீ மகிழ்ச்சியாக வாழ உன் சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை சீரமைத்து உன் கரங்களில் கொடுக்க இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இனி உன் வாழ்வில் கண்ணீரும் துக்கமும் தேவையில்லை. அது வரவும் நான் விடவும் மாட்டேன். இனி உன் வாழ்நாளில் மகிழ்ச்சியை மட்டுமே நீ அனுபவிக்க நான் அனுமதிப்பேன். இனி நீ நிம்மதியாக வாழப்போகிறாய். இதை நான் நிறைவேற்றி தருகிறேன். மகிழ்ச்சியாக இரு. அதீத அன்போடு உன் துணை உன்னை தேடி வருவார். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.